பைக் வேற போச்சு.
என் குடமும் போச்சு.
என் சைக்கிள் வீல் பெண்ட் ஆயிடுச்சு.
இருங்க இருங்க, எனக்கு புரியுது. உங்க எல்லாருக்கும் இழப்பு ஏற்பட்டிருக்குது அதானே? எவ்வளோ ஆச்சுன்னு சொல்லுங்க.
என் பைக்குக்கு ரெண்டாயிரம் ரூபாய் ஒன்று மெக்கானிக் சொல்றான்.
சைக்கிள் வீல் பெண்ட் எடுக்கணும். டாக்டர் பார்த்த ஃபீஸ் எட்நூறு ரூபா.
என் குடத்தை உடைச்சதுக்கு அப்புறம் என்ன அலைய விட்டதுக்கு ஐநூறு ரூபாய்.
எனக்கு அடிபட்டு டாக்டர் ஃபீஸு மருந்து மாத்திரைன்னு எழுநூறு ரூபாய்.
இருங்க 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 இருங்க, அவனே அடிபட்டிருக்கிறான், நான் தரேன். இந்தாங்க, இதில் ஐயாயிரம் ரூபாய் இருக்குது. யாருக்கு எவ்வளோ தேவையோ பிரித்து எடுத்துக்கோங்க.
ஓகே சார், இனிமேலாவது உங்க அண்ணனை ரோட்ல பார்த்து போக சொல்லுங்க.
சரி வரோம்.
நாங்க வரோம் சார்.
ஓ பாத்தியா மீனா, இவன் போய் எல்லாரையும் இடிச்சுட்டு நமக்கு செலவு வச்சிட்டான்.
எங்க அதை விடுங்க, அவர் யார் துரத்திட்டு போயிருப்பாரு? எனக்கு எதுவுமே புரியலையே.
தெரில, அவனுக்கு நினைவு வரட்டும், விசாரிச்சுக்கலாம்.